Hello viewers, நண்பா நம்பீஸ், welcome to Vijay's media and welcome to another video. Of course media திறந்தாவே தளபதி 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 ஏதாவது ஒரு நியூஸ்யா, ஏதாவது ஒரு நியூஸ். துபாயில் பார்த்தோன்றாங்க, தளபதி GOAT shooting முடிஞ்சுன்றாங்க, அடுத்த அரசியல் களம் தெரிக்க போகுதுன்றாங்க, மாநாடு நடக்க போகுது, கட்சி கொடி வரப்போகுது, ஆளுங்கெல்லாம் கட்சி விட்டு கட்சி தாவறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு பல விஷயங்கள் வந்து தளபதி சுற்றி தான் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். அவர் இல்லாத நியூஸ் ஒரு நாளும் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட தளபதியை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அவருக்கு அவரை பற்றின அந்த நியூஸில் எது உண்மை எது பொய் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First thing, Thalapathy spotted in Dubai அப்படின்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. என்னடா சொல்கிறீங்க, எங்கடா இருக்கார், டே எந்த ஹோட்டலில் தங்கியிருக்காரு, டீட்டெயில் கேதர் பண்ணலான்னு பார்த்தா அப்புறம் தான் தெரிய வந்துச்சு பழைய மாதிரியே ஒரு விஷயம் சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே தளபதி ஸ்பாட்டட் இன் துபாய்னாங்க. அது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, தளபதி வயா துபாயில் இருந்து போயிருக்காரு. I think Russia shooting போயிருந்தார் அப்போ, ஓகேங்களா. அந்த ஷூட்டிங்க்கு போனதுக்காக இந்த வழியாக போயிருந்திருக்கார். உடனே துபாயில் பார்த்துட்டோம், துபாயில் பா துபாயில் இருக்கார், துபாயில் ஷூட்டிங் எடுக்கிறாங்க அப்படின்னு பெரிய லெவலில் இது பண்ணிட்டாங்க, இம்பேக்ட் க்ரியேட் பண்ணாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் தளபதியை வந்து ஷூட்டிங் வந்து தமிழ்நாட்டில் எடுத்தாலும் எடுக்க முடியாது பப்ளிக்கில். அதே மாதிரி துபாயில் எடுக்கணும்னு நினச்சாலும் எடுக்க முடியாது பப்ளிக்னால. ஏன்னா கூட்டம், அந்த கூட்டம் வந்து சேர்ந்துடும். ஏதோ ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தில் பர்மிஷன் வாங்கி அவருக்கான ஷூட் எடுக்கிறாங்க பண்ணுறாங்க அப்படின்னா அது ஓகே. பட் இண்டோர் ஸ்டேடியத்திலேயே பர்மிஷன் வாங்கி எடுக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னாலும் துபாயில் அந்த ஏரியாக்குள்ளே ஒரு ஒரு சீனோ ரெண்டு சீனோ ப்ராப்ளம் பண்ணுறாங்க அப்படின்னா it is not so easy. அதனால் வந்து எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே கிடையாது. இங்கே ஷூட்டிங் நடக்கலை. ஸோ இந்த வாட்டியும் துபாயில் வயா தான் போயிருக்காரு அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா இங்கே ஷூட்டிங் இல்லை. ஏன்னா அந்த ரஷ்யா ஷூட்டிங்கே அவர் வந்து முடிக்காமல் வந்துட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் அவர் கையில் இன்ஜூர்ட் ஆயிருந்துச்சு, அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். முக்கியமாக எதுக்கு வந்தார்னா ஓட்டு போட வந்திருந்தார். ஸோ ஓட்டு போட வந்தவர் வந்து இப்போ தான் திருப்பி லாஸ்ட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் படம் வந்து ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அம்பது செப்டம்பர் அஞ்சாந்தேதி படம் ரிலீஸ் அப்படின்னும் போது இப்போ ஆல்மோஸ்ட் மேல இருக்கும். ஜூன் ஜூலை ஆகஸ்ட்னு ஒரு மூணு மாதம் தான் இருக்குது. இதுக்குள்ளே அவங்க சிஜி ஒர்க்கை முடிச்சாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா டிஐஜி டிஏஜிங்கில் தான் படத்துடைய முக்கியமான வேலைகளே இருக்குது. தளபதியோடைய அந்த கெட்டப் நம்ம பார்க்குறோம்ல, சின்ன பையன் மாதிரி மீசையெல்லாம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ அது எல்லாமே டிஏஜிங்காக தான். ஸோ இந்த டிஏஜிங்கில் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ரொம்ப சின்ன பையனாக இருக்க தளபதி. ஸோ அவர் தான் வில்லனாக வர மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. வில்லனா வந்து எப்படி கடைசியில் நல்லா வர மாறுற மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் என்ன கதைன்னெலாம் நமக்கு இப்போ வரைக்கும் பெருசாக தெரியல. ஏன்னா அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு படம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு, பிரசாந்த், அஜ்மல், பிரபுதேவா, மைக் மோகன் சார், அப்புறம் ஹீரோயின்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் உள்ளே வர்றாருன்றாங்க ஒரு கேமராவில். ஆல்ரெடி பிரேமலதா மேடம்கிட்ட அப்ரூவ் வாங்கி ஏஐ மா மாடலில் வந்து கேப்டனும் உள்ளே வராரு அப்படின்றாங்க. என்ன பண்ணிட்டு இருக்காப்புல வெங்கட் பிரபு அப்படின்றது வெங்கட் பிரபுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அது போக த்ரிஷா அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் ஒரு குத்து டான்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயம் லீக் ஆகுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஏன்னா எல்லாரை பற்றினுமே ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. அவங்க அவங்க இருக்கிறதுக்கான வா சாத்தியங்கள் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நம்ம நம்புகிற மாதிரி இருந்துச்சு. பட் த்ரிஷா அவர்கள் வந்து இந்த பாட்டில் குத்து டான்ஸ் ஆடி இருக்காங்களா இல்லையா அப்படின்றது எந்த இடத்துலையுமே நமக்கு இது வரைக்கும் ரிவ்யூ ரிவீலே ஆகலை. பட் எல்லாருமே அதை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அவங்க ஆடி இருக்காங்க. ஆக்சுவலி அந்த பாட்டுக்கு வந்து ஸ்ரீலீலா, இந்த மகேஷ் பாபு கூட ஒரு குச்சி இந்த மடக்கி தட்டு மடக்கி தட்டுன்னு ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆச்சு இல்லை, அந்த பொண்ணு அதுதான் வந்து ஆடுறதுக்கு கேட்டிருக்காங்க. பட் அந்த பிள்ளைக்கு வந்து நடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து சிங்கிள் குத்துப்பாட்டில் வர விரும்பலை, ஒரு ஹீரோயினாக தான் வரணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் அவங்க இருக்காங்க போல இருக்குது. ஸோ என்னையோ இதில் வந்து த்ரிஷா த த்ரிஷா இருக்காங்களா குத்து டான்ஸில் அப்படின்றது நமக்கு தெரியல. பட் விசில் போர்டு சாங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேன்ஸுக்கு வந்து அப்படி இப்படி தான் இருந்துச்சு. ஸோ ரெண்டாவது சாங் வந்து வேறு லெவலில் பண்ணுவார் அப்படின்னு நம்பலாம் யுவன். ஓகே, ஸோ இந்த மாதிரி அவரை சுற்றின இந்த GOAT படத்துடைய விஷயங்களே இவ்வளோ இருக்குது. இதில் எது எந்த அளவுக்கு உண்மை எது பொய் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ ஜூன் அவருடைய பிறந்தநாள் கோட்டோடைய அட ஏதாவது ஒரு சிங்கிள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்றது வந்து நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் இருக்கட்டும்யா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியலில் அதிரடி போயிட்டுருக்குது. ஏன்னா ஆல்மோஸ்ட்டு எலெக்ஷன்ஸ் வந்து பிஎம் எலெக்ஷன்ஸ் ஆல்மோஸ்ட் மு முடிஞ்சு முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஜூன் ஃபோர்த் வந்து ரிசல்ட்டு. இப்போ பொதுவாகவே இப்போ விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தொடர்ந்து தொடங் தொடங்கினதுக்கு அப்புறமா அவர் வந்து ரொம்ப சைலண்டாக இருக்கிறாரு. என்ன அவர் வந்து ட்விட்டர் அரசியல் நடத்துகிறாரா, சும்மா ஒரு ரெண்டு ப அறிக்கை ஐடியில் வந்து கொடுக்குறாரு, வந்து பேச மாட்டேங்கிறார், வாய் திறக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு அவ்வளோ விமர்சனங்கள் அவர் மேலே இருந்தாலும் அவரை சுற்றி தான் இன்றைக்கி அரசியலே நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். ஏன்னா அவர் இல்லாமல் இனி அரசியல் இல்லை அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டார். ஒரு ஆப் மூலியமாக இரண்டு கோடி உறுப்பினர்கள் இலக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறது முன் வைக்கிறது வைக்கிறதுன்றது எந்த தலைவர்களுமே வந்து செய்த ஒரு விஷயம் கிடையாது. அதுலேயே ஒரு ஸ்ட்ராட்டஜி க்ரியேட் பண்ணி அதுக்கு ஆப்பை க்ரியேட் பண்ணி அதில் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே ஆட்களை வந்து ஒரு வித்தின் ஒரு one or two days three டேஸில் வந்து சேர வச்சது. இப்போ ஆல்மோஸ்ட் ஒன் சி கிட்ட வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு க்ரியேட்டிவாக வந்து அதுக்கு கொண்டு போன தளபதிக்கு இன்னும் அடுத்தடுத்து விஷயங்கள் பார்த்திங்கன்னா மாநாடு மாநாடுன்னு ஒன்று வந்து நடத்தியே ஆகணும். ஸோ அந்த மாநாடு வந்து திருச்சியா மதுரையா இல்லை இந்த பக்கம் கடலூர் சைடா எந்த பக்கம் நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி மூணு ஏரியாக்களில் ஏதாவது ஒரு ஏரியா சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த மாநாட்டுக்கு என்ன பண்ண போகிறார், ஏது பேச ஏது என்ன பேச போகிறாரு, ஸோ இந்த மாநாட்டுடைய பாடல்கள் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஆனால் எல்லாமே போயிட்டுருக்கு, ஏன் எதுவுமே வெளியில் இன்னும் ஓப்பன் டாக்காக வரல, ஏன் தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரே ஒரு விஷயம் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சட்டப்படி வந்து அரசியல் கட்சி நம்ம பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு வந்து எதிர்ப்பு யாராவது தெரிவிக்கிறாங்களா அப்படின்றது கிட்டத்தட்ட ஒன் மந்த் நோட்டீஸ் மாதிரி நியூஸ் பேப்பரில் வந்து போட்டு தேர்தல் ஆணையத்துலேருந்து போடுவாங்க. நியூஸ் பேப்பர்லேருந்து இந்த கட்சி பெயர் போட்டு இந்த கட்சி உறுப்பினர்கள் எல்லாத்தையும் லிஸ்ட்டெல்லாம் கொடுத்து, ஸோ அந்த லிஸ்ட்டெல்லாம் கொடுத்து இவங்க மேலே ஏதாவது பிரச்சனை இருக்கா, இவங்களுக்கு இவங்க இந்த பொசிஷன் கொடுத்தது ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை இந்த பேரில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஸோ இந்த கட்சிக்குள்ளே இருக்கவங்களே வந்து ஏதாவது வந்து பிரச்சனையை கிரியேட் பண்ணலாம். ஏன்னா உள்ளுக்குள்ளே ஆதங்கம் இருக்கும்ல, நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன், என்னை விட்டுட்டு அவனுக்கு பதவி கொடுத்துட்டார், இவனுக்கு பதவி கொடுத்துட்டார், இப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கிரியேட் பண்ணி ஒரு இஷ்யூஸை கிரியேட் பண்ண பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த ஒன் மந்த் நோட்டீஸ் கொடுத்து அதில் யாருமே ஆட்சேபனை தெரியப்படுத்தலை அப்படின்னா அதற்கப்புறமா தான் தவெக, அதாவது TVK அப்படின்றது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வந்து ரிஜிஸ்டர் செய்யப்படும். ஸோ அதற்கப்புறமா இப்போது கட்சி பேர்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, எல்லாமே ஓகே, கட்சியெல்லாம் தொடங்கியாச்சு. பட் இந்த கட்சி பேரை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா அதற்கு திருப்பி இந்த அப்ரூவல் வரணும். ஸோ இந்த அப்ரூவல் வந்து வர்றதுக்காக வெயிட்டிங். ஸோ இந்த அப்ரூவல் வந்ததுக்கப்புறமா தான் இவங்க வந்து முழு மூச்சாக கட்சி கொடியவோ கட்சியோட லோகோவோ அப்புறம் மாநாடு வைக்கிறதாவோ இல்லை மற்ற விஷயங்கள் வந்து கொண்டு போகிறது எல்லாமே வந்து இதுக்கப்புறம் தான் செய்ய முடியும். ஸோ அதற்காக வந்து ஒரு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. ப்ளஸ் ஜூன் ஃபோர் எலெக்ஷன் டேட்டோட ரிசல்ட்டு பிரைம் மினிஸ்டர் அவர்களுடைய, அப்போ அந்த எலெக்ஷனில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டு அப்படின்றதும் தெரியாமல் இருக்கும். திருப்பி பிஜேபி தான் வரப்போகுதா இல்லை காங்கிரஸ் தான் வரப்போகுதா? ஸோ பிஜேபி வந்தால் என்ன மாதிரியான சட்டங்கள் வரப்போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுப்பாங்க அப்படின்றத பேஸ் பண்ணி கட்சியோட பிளான் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி ஆகணும் தளபதி அவர்கள். சரி, காங்கிரஸ் வர்றாங்க, ஸோ அவங்களுடைய முன்னெடுப்பு என்ன அப்படின்றத பேஸ் பண்ணி வேறு என்ன மாதிரியான திட்டங்கள், வேறு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம கட்சிக்கு கொண்டு வர்றது அப்படின்றதையும் அவங்க யோசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஒரு கட்சி அப்படின்றது வந்து தனி மனிதர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, ஒரு சமூகத்தின் சமூகன்ற ஒரு மக்களின், தமிழ் மக்களின் ஒரு உரிமை. ஸோ அப்போ அந்த தமிழ் மக்களுக்கான அந்த கட்சி வந்து எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான கொள்கைகள் கொண்டு வரணும் அப்படின்றத வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அவங்க எடுத்து வச்சாகணும். ஸோ அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் தான் கட்சியை வந்து ரொம்ப தெரியாத மாதிரி, ஒரு நிலைத்தன்மை இல்லாத மாதிரி, வெளியில் தெரியாத மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்றதுக்கான காரணங்கள். ரீசெண்டாக ஒருத்தர் பேட்டியில் கூட சொல்லியிருந்தார், ஒரு ப்ரொடியூசர் வந்து வேட்டையாடு விளையாடு ப்ரொடியூசர் வந்து சொல்லியிருந்தார், ரஜ் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சியில் வந்து டைல்யூட் ஆகாமல் இருக்கிற அளவுக்கு தன்னுடைய நிரந்தர பதிவை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சைலண்ட்டாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே கட்சி என்னையா பண்ணுது அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு சைலண்ட்டாக இல்லாமல் அப்பப்போ ஏதாவது விஷயத்தை பண்ணிகிட்டே தான் இருக்கிறாரு, அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ ரீசெண்டாக கூட குமுதம் ரிப்போர்ட்டிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எடுத்து அடித்து விட்ருக்காங்க, இஷ்டத்துக்கு என்னென்னமோ போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. Of course tenth plus two ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவார்ட் வேறு கொடுக்கணும். ஸோ அது வேறு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. I think once இந்த GOAT படத்துடைய கம்ப்ளீட் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா முழு மூச்சாக I think maybe ஒரு ஒன் ஒன் வீக் கதவுல ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு முழு மூச்சாக திருப்பியும் அரசியலில் கான்சன்ட்ரேட் பண்ணுவார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள் வந்து நமக்கு முழுமை பெறாமே இருக்குது தளபதிகிட்ட இருந்து. அதற்கான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் சீக்கிரமாக தலைமையிலிருந்தும் வரணும், இந்த பக்கம் வெங்கட் பிரபு சைட்லேருந்தும் வரணும். ஜூன் டுவெண்ட்டி செகண்டுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்டெல்லாம் தளபதி கொடுக்க போகிறார் அப்படின்றது பயங்கர ஆவலாக உங்களை மாதிரி எல்லா தளபதி ஃபேன்ஸ் மாதிரி நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் அஃப்கோர்ஸ் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணலான்னு இருக்கிறோம். அதையும் வந்து கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் உங்கள் எல்லாருக்கு முன்னாடியும் சமர்ப்பிக்க போகிறோம். ஸோ அந்த ஒரு சந்தோஷ தருணத்தை நான் எதிர்நோக்கி இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது நம்ம நம்பீஸ். வாங்க எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம் தளபதி அப்படின்றத சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye bye.